தமிழகத்தில் அதிமுக அமைக்கும் அரசில் பிஜேபி அங்கம் வகிக்கும் என விருதுநகரில் மத்திய சாலை போக்குவரத்து இணையமைச்சர் வி.கே.சிங் பேட்டி. விருதுநகரில் பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அலுவலகத்தில் மத்திய சாலை போக்குவரத்து இணையமைச்சர் வி.கே.சிங் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய வி.கே.சிங், நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் ஜெயலலிதா கருணாநிதி இல்லாததால் தமிழகத்திற்கு தனித்தன்மை வாய்ந்த மற்றும் வித்தியாசமான தேர்தல் என்றார். மேலும் பேசிய எம்ஜிஆர், பொதுமக்களை மனதில் வைத்து எப்படி ஆட்சி நடத்தினார், அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஏழைகள் மற்றும் விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் என அனைவரையும் மனதில் வைத்து ஆட்சி நடத்தும் என்றார். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் தமிழகத்தில் உள்ள பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் பழங்குடி மக்கள் மற்றும் பட்டியல் இன மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட நிலங்கள் முறையாக திரும்ப பெற்று பயனாளிகளுக்கு வழங்கப்படும் என்றார். மேலும் பேசிய வி.கே.சிங், கடந்த இரண்டு ஆண்டுகள் அதிமுக அரசு சிறப்பாக செயலாற்றி வருவதாகவும் இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அதனால் தான் மக்கள் நலனுக்காக இந்த ஆட்சி தொடரவே அடுத்த ஐந்து ஆண்டுகள் நீடிக்க வேண்டும் என கூட்டணி வைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். குடும்ப அரசியலை பின்பற்றும் கட்சிகளை விட ஜனநாயக முறைகளையும் ஜனநாயக பண்புகளையும் பின்பற்றும் கட்சி மக்களுக்கு நன்மைகள் செய்யும் என்பது மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது என்றார். தமிழகத்தில் உள்ள திமுக மீது நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகளை சந்திக்கின்ற கட்சி என விமர்சனம் செய்த வி.கே.சிங், திமுக எம்பி ராஜா முதல்வரை எதிர்த்து ஆணவமாக பேசியுள்ளார் எனவும், ஒரு முதல்வருக்கே இந்த நிலை என்றால் திமுக ஆட்சிக்கு வந்தால் சாதாரண மக்களின் நிலை என்ன ஆகும் என குற்றம் சாட்டிய வி.கே.சிங், தமிழகத்தில் அதிமுக அமைக்கும் அரசில் பிஜேபி அங்கம் வகிக்கும் என்றார். மேலும் வாஜ்பாய் தலைமையில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தது என்பது பாஜக மிகப்பெரிய தவறு செய்துவிட்டது என்றார். திமுக தலைவர் ஸ்டாலின் தோல்வி பயத்தில்தான் அதிமுக பாஜக கூட்டணியை பற்றி தவறாக பேசி வருகிறார் என்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டமன்ற தேர்தலில் தனித்து நின்ற ஜெயலலிதா பிஜேபியுடன் கூட்டணி சேர மாட்டேன் என கூறினார். அது குறித்த கேள்விக்கு இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் முடிந்துவிட்டது எனவும் தற்பொழுது ஜெயலலிதா இல்லை எனவும் இனி எதிர்காலத்தை பற்றி யோசித்து செயல்படுவோம் என தெரிவித்தார்.
And if we look at it, uh, this is an election in which uh, we will see unbiased uh, will of the people being exhibited. That is what our hope is.
தமிழ்ல வேணுமா? தமிழ்ல சொல்லணுமா? இந்த தேர்தல் கொஞ்சம் தனித்தன்மை வாய்ந்த தேர்தல். ஜெயலலிதா அம்மையாரும் கருணாநிதி அவர்களும் இல்லாத, அது போன்ற ஆளுமைகள் இல்லாமல் நடக்கிற ஒரு தேர்தல் இது. அதனால இது வித்தியாசமான ஒரு தேர்தலாக பார்க்கணும்.
And we from uh, Bharatiya Janata Party have aligned with uh, that in the center we have a National Democratic uh, Alliance government, of which uh, A D M K is a part.
உங்களுக்கு தெரியும், மத்தியில் என்டிஏ அரசாங்கம் தான் இருக்கு. அதில் அதிமுக அங்கம் வகிக்கிற என்டிஏ அரசாங்கமாக இருக்கு.
And you are also aware that in the last six and a half years or more of the N D A government in the center, many things have been done which are purely for the people.
உங்களுக்கு தெரியும், மத்தியில் உள்ள என்டிஏ அரசாங்கம் மக்கள் நலனுக்காக நிறைய நல்ல காரியங்களை செய்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும்.
And it has always been the interest of the Makkal that has been kept in the forefront.
மக்கள் நலன் மட்டுமே கருத்தில் வைத்துக் கொண்டு செயல்படுகிறோம்.
Just like, uh, M G R, whose policies were Makkal-centric, who did things for the people, similarly, Bharatiya Janata Party at the center has made policies which only cater for the Makkal, for the poor, for the farmers, for the students, for the women, and for all those who have been neglected so far.
எப்படி எம்ஜிஆர் அவர்கள் மக்களை மனதில் வைத்து மக்களை மையமாக வைத்து ஒரு ஆட்சியை நடத்தினாரோ, அதே போல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியும் கூட ஏழைகள், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள், இதுவரைக்கும் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட சமூக பிரிவினர், இவர்களெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறோம்.
And I'll just give you, uh, laid down following important things. One, we will create fifty lakh new employment opportunities when the N D A government comes into power in Tamil Nadu.
தமிழ்நாட்டில் ஐம்பது லட்சம் புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் இங்கே இந்த அரசாங்கம் புதிதாக வந்த உடனே என்று அதில்
Acres of Panchnami land, which has been usurped from S C, S T people, it will be returned back to them.
Lakh twelve பஞ்சமி நிலம் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள், அது வந்து பட்டியல் மக்கள் பழங்குடி மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட நிலங்கள், அவை முறை முறையாக அவை எல்லாம் திரும்ப பெறப்பட்டு அந்த பயன்பாட்டு பயனாளிகளுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும்.
twelve lakh, twelve lakh acres. Girls aged between, all of you would have also felt that in the last two years, the A D M K government has done extremely well.
கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அதிமுக அரசாங்கம் மிக சிறப்பான மக்கள் பணிகளை செய்து வருகிறது என்பதை தமிழ்நாட்டில் எல்லாருமே ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க.
And therefore we feel that it is for the benefit of people that they should continue.
அதனாலதான் நாங்கள் என்ன நினைக்கிறோம், மக்கள் நலனுக்காக இந்த அரசாங்கம் தொடர வேண்டும், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கும் தொடர வேண்டும் என்று நினைக்கிறோம்.
We also feel that, uh, democratic values and democratic parties do much better than parties which are following a dynasty and family.
குடும்ப அரசியலை பின்பற்றுகிற கட்சிகளை விட ஜனநாயக முறைகளையும் ஜனநாயக பண்புகளையும் பின்பற்றுகிற கட்சிகள் மக்களுக்கு மிக அதிகமாக நல்லவற்றை செய்துவிட முடியும் என்பது எங்கள் நம்பிக்கை.
You are also aware that, uh, D M K is a dynastic family party
உங்களுக்கு நல்லா தெரியும், திமுகங்கிறது வாரிசு அரசியலை கொண்ட கட்சி.
with, uh, many corruption charges against all its members.
நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற தலைவர்களை கொண்ட தொண்டர்களை கொண்ட கட்சி திமுக.
And, uh, look at the ahankar, the Uh, way A. Raja said something so bad against the chief minister, if he can say that for chief minister, just imagine what they can do to you.
பாருங்க, எவ்வளவு ஆணவத்தோட ஆ ராசா முதலமைச்சரையே எதிர்த்து என்னவெல்லாம் பேசினார்ன்றதை பார்க்கிறோம். இப்படி இவங்க முதலமைச்சரே எதிர்த்து பேசினாங்கன்னு சொன்னா சரா- சராசரியா சாதாரண மக்களுடைய கதி என்ன?
And, uh, we feel that, uh, such, uh,
Will be having the N D A government or the government headed by the only A D M K?
N D A government, B J P will be part of it.
Oh, B J P will part of the government.
All, all allies of A D M K, which are at the moment, all who are fighting with A D M K, they're all members of the Democratic, uh, Alliance.
But uh, the A D M K head is propagating that they will form the government individually.
We are saying so that A D M K will form the government, but we are part of that government.
Now, what do you mean that you will take part in the government?
Of course, we take part in it.
You will sup-, whether you support the government or you will take part in the government.
We will, we will do both. We are supporting the government already.
No, no, there is. It's different. Taking part in the government is different from supporting the government.
See, once, uh, once you put this government into place, you will see what we are saying is correct.
Oh, you have said that, uh, for the last two years the A D A government is faring well. And before that, the A D A performance of the A D M K is not good.
See, before that they were involved in, there were too many things which were going on. And I don't want to delve into it because it was in the aftermath of Amma's, uh, death. There were many things, but once they got hold of themselves, I think in their performance in the last two years, when I look back, I think that they've done extremely well.
You have said that D M K is a dynastic party, but you remember that, uh, Mister Vajpayee has the coalition with the Karunanidhi. Huh? You remember it?
See, uh, you can make mistakes and then you can realize the mistake.
Oh, they have, you have done the mistake. Oh, oh.
We've done a mistake. We realized it at that time, what has happened, and you know what were the circumstances, how things went wrong, and we realized that there is no point in supporting a dynastic party.
Ah.
ரெண்டாயிரத்தி திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துல ம- நேரம் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அஹ், இந்த கூட்டணி இருக்காது, ஆஹ், விரி- நட- இந்த கூட்டணி இருக்காரு, இந்த அதிமுக ஆட்சி வந்து பாஜகவுக்கு அடிமையா இருக்கு அப்படிங்கறத பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
Had Jayalalithaa been alive today, she would not have joined hands with the B J P. This government is their slave.
Who said this?
Stalin, Stalin.
ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்ல மோடி ஆர் லேடி அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வருது. அது அதுக்கு பதில் சொல்லுங்க.
See, when you are seeing defeat, you can say anything.
தோல்வியை பாக்குறீங்க, அதனால எல்லாம் பேசுறாங்க.
I, I don't give much credence to all this.
In politics, people look at what will be good for the party and for the people. And I can assure you, if Amma was alive, she would have aligned with the Modi government for the simple reason that if in center and in state you have governments which have similar alignment, people will benefit.
In two thousand sixteen, Madam Jayalalitha has announced that I will not another don't I will not uh, do the mistake again with the coalition of uh, B J P.
Two, two, two thousand sixteen is gone, Jayalalitha ji is gone. Let's now look at the future.
Sir, அப்போ இப்பயும் அதை.